இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த அயன் கடாயை எப்படி seasoning பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது seasoning பண்ணாத கடாய். ஸோ வந்துட்டு நான் இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதை எப்படி seasoning பண்ண போகிறேன் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த அயன் கடா வாங்கிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா உள்பகுதியிலையும் வெளிப்பகுதியிலையும் ரெஸ்ட் வந்து நல்லா தூள் மாதிரி நிறையாவே படிஞ்சிருந்துச்சு. நான் இந்த கடாயை வாங்கிட்டு வந்தோடனே ஏற்கனவே ஒரு வாட்டி நான் சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து கையில் நல்லாவே துரு ஒட்டுச்சு. அதனால் மறுபடியும் நான் சோப் லிக்யூடு போட்டு இதை செகண்ட் டைமாக வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி கழுவிட்டுருக்கேன். கம்ப்ளீட்டாக இந்த கடாயில் உள்ள ரெஸ்ட் வந்து நம்ம கையில் படியாமல் இருக்கிற வரையும் நல்லா வந்து இதை தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டிலுக்கு நடுவுலலாம் பார்த்தீங்கன்னா துரு வந்து நல்லாவே வந்து படிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் க்ளீன் பண்ணும்போதே ஹேண்டிலையும் ஹேண்டிலுக்கு நடுவில் உள்ள துருவையும் நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து மேனுஃபேக்சர் பண்ணின நாள்லேருந்து எவ்வளோ நாள் எந்த கிளைமேட்டில் எப்படி வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து துரு வந்து நல்லாவே படிஞ்சிருக்கும். என்னதான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அயன் பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து துரு பிசுபிசுப்பு தன்மை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சில அயன் பொருள்லாம் பார்த்திங்கன்னா 4-5 டைம் கூட நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி துரு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம 4-5 டைம் கூட நல்லா வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு 2 டைம் நான் இது மாதிரி சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணாலே வந்து எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. கையில் துரு எதுவுமே ஒட்டலை. இதுக்கப்புறமா ஒரு காட்டன் டவல் வச்சு நல்லா இந்த கடாயை ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதை கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணணும். ஈரம் இல்லாமல் நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கணும், அவ்வளோதான். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே கிளைமேட் சரியில்லை, அவ்வளோவா வெயில் இல்லை. அதனால கடாயை கேஸ் ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்படி ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹேண்டிலுக்கு நடுவில் இருக்க கேப்லாம் நிறையவே ஈரம் இருக்கும். அதனால லைட்டாக வந்து கடாயை திருப்பி விட்டு ஹேண்டில் பக்கம்லாம் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹீட் பண்ண உடனே இந்த ஸ்டெப் பண்ணக்கூடாது, கடாயை கொஞ்சம் கூல்டவுன் ஆகிறதுக்கு விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் ஸ்டெப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்து கொஞ்சமாக இந்த கடாயில் சேர்த்துட்டு ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அந்த தேங்காய் எண்ணெயை இந்த கடாய் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கடாயோட உள்பக்கம் தேங்காய் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கடாயை திருப்பி கடாயோட வெளிப்பக்கமும் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கம்ப்ளீட்டாக தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வேணும்னா கடலெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக ஆயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக ஆயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் போல் தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு கம்ப்ளீட்டாக கடாயோட உள்பக்கம் எல்லாத்தையுமே ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்ருக்கேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஏதாவது கடாயில் கொஞ்சம் துரு இருந்தால் கூட அது வந்துட்டு இந்த ஸ்டெப்பில் வந்து சுத்தமாக க்ளீன் ஆகிடும். இது மாதிரி உப்பு சேர்த்து ஸ்க்ரப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த கிளாத்தோட கலரும் அந்த உப்போட கலரும் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பிளாக் ஆகிடுக்கும். இப்படி க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த ரெஸ்ட்டு கூட நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் ஆகிடுக்கும். இது மாதிரி உப்பு சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம சோப்பு எதுவும் போடாமல் பிளெயின் வாட்டர் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ண கடாயை மறுபடியும் இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு ஈரம் இல்லாமல் நல்லா வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேர்ட் ஸ்டெப் பார்த்தோன்னு சொன்னால் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அந்த மறுபடியும் அந்த மாய்ஸ்சரைஸ் போகிறதுக்காக கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து மெயினாக வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் 4-5 டேபிள் ஸ்பூன் அளவு, அதாவது 1/4 டம்ளர் அளவு வந்து அரிசி மாவு போட்டுக்கோங்க. அரிசி மாவு போட்டுட்டு இந்த கடாயோட உள்பக்கம்லாம் நல்லா படுற மாதிரி வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது மாதிரி அரிசி மாவு சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த அரிசி மாவோட கலரே வந்து சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா இந்த அரிசி மாவை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சைடுலலாம் இது மாதிரி படிஞ்சிருக்கக்கூடிய அரிசி மாவுலாம் வந்து நல்லா விட்டு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப்புக்கு இன்னொன்று ஈக்குவலான ஸ்டெப் என்னென்னா, நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த சாதம் வடிக்கிற கஞ்சியில் இந்த கடாயை ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஊற வைக்கணும். அதை விட பார்த்திங்கன்னா இது வந்து ஈஸியான மெத்தடு, 10 நிமிஷத்துலேயே வந்து முடிஞ்சிடும். ஆனால் வந்து இதில் ஈக்குவல் எஃபெக்ட் இருக்கும்.
நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா அந்த மாவை அப்படியே ஆறுறதுக்கு விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா அந்த மாவை கீழே கொட்டிட்டு தண்ணி ஊற்றி கடாயை கழுவாமல் இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஃபோர்த்து ஸ்டெப்பு. கடாயை அடுப்பில் வச்சு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் இல்லாட்டி வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஆனியனை வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஃபோக்கில் குத்திட்டு அந்த கடாய் ஃபுல்லாக அந்த தேங்காய் எண்ணெய் படுற மாதிரி கம்ப்ளீட்டாக நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட பொடி பொடியாக கட் பண்ணி கடாயில் போட்டு அதை கூட வதக்கலாம், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. ஆனால் பட் வந்து அதை விட இது ஈஸி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடாய் நல்லாவே கூலாயிருச்சு. இப்போ வந்து அந்த கடாயில் இருக்கிற அந்த எக்ஸஸ் ஆயிலெல்லாம் இது மாதிரி ஹாஃப் வெங்காயமோ அல்லது ஒரு காட்டன் கிளாத்தோ வச்சு அந்த கடாய் ஃபுல்லாக கடாயோட வெளிப்பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நமக்கு கடாய் ரெடி. நம்ம கடாய் வந்து seasoning ஆயிடுச்சு.
இந்த கடாயில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு புளிப்பானது எதுவும் சமைக்க வேணாம். அதாவது வந்து தக்காளி, எலுமிச்சம்பழம், புளி இந்த மாதிரி எதுவும் வந்து இந்த கடாயில் சமைக்க வேணாம். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து அயனில் வந்து ரியாக்ட் ஆகும்.
ஒரு மாதிரி மெட்டானிக் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும்.
அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு மட்டும் அந்த மாதிரி எதுவும் இதில் வந்து சமைக்க வேணாம். அதுக்கப்புறமா நம்ம வேறு எல்லாமே சமைச்சிட்டு வாஷ் பண்ணுறதுலேருந்து நல்லாவே வந்து இந்த கடாய் சீசன் ஆகிடும். அதுக்கப்புறமா எல்லாமே வந்து இதில் சமைச்சிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.